முத்துக்கிட்ட மனோஜ் மாட்டினது யாருக்கெல்லாம் சந்தோஷமோ அவங்களாம் நம்ம வீடியோக்களை லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா வசமாக நம்ம மனோஜ் சிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா யார்கிட்ட அப்படின்னா முத்துக்கிட்ட. என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, யதார்த்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு சவாரிக்காக நம்ம முத்து என்ன பண்ணுறாரு, பார்க்கு பக்கமாக போகிறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா சில நோட்டீஸ் அடிச்சிருக்காரு. அதாவது மீனாவோட கடைக்கு விளம்பரம் மாதிரி சில ஹேண்ட்பில் அடிச்சிருக்காரு. அதில் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, பார்க்கு வரைக்கும் வந்துட்டோமே, உள்ள ஆட்கள் நிறையா இருப்பாங்கல்ல, போய் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் கொடுக்க போகிறாரு. அங்கே யார் உட்காந்துருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனோஜ். இது முத்துக்கு வந்து ஆரம்பத்தில் ஒரு ஷாக்காக இருந்தாலும், ஆனால் சரியான நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு சூப்பரான விஷயம் செய்கிறார் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக யாரும் யோசிச்சிருக்க மாட்டோம். அவர் கேமராவை எடுத்து அவரை வந்து படம் பிடிக்கிறாரு. இது வந்து ஒரு சரியான எவிடன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். எங்கே வேணாலும் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக யூஸ் பண்ணி இவன் வந்து வேலைக்கெல்லாம் எங்கேயும் போகலை, பார்க்கில் தான் உட்காந்துருக்கிறான் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக மனோஜுக்கு இந்த விஷயம் தேவை தான். ஏன் அப்படின்னா லாஸ்ட் எபிசோடில், அதாவது இன்னைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா மீனா வந்து கடை வச்சிருக்கிறது எனக்கு அசிங்கமாக இருக்குது அப்படின்ற மாதிரி வேலைக்கே போகாதவன் இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா மீனாவை பார்த்து ரொம்பவே கிண்டலா கேலியா நக்கலா என்னமோ தான் வந்து பெரிய போஸ்டிங்கில் இருக்கிற மாதிரியும் மீனா ஏதோ பிச்சைக்காரி மாதிரியும் அந்த மாதிரி இவர் பேசுகிறது தான் பார்த்தீங்கன்னா நமக்கு நமக்கு மட்டும் கிடையாது, பார்க்குற யாருக்குமே பார்த்தீங்கன்னா எரிச்சல் வர்ற மாதிரி தான் அவர் பேசுகிறாரு. ஸோ அதுக்காகத்தான் பார்த்தீங்கன்னா இப்போ அவர் மாட்டினது நம்ம எல்லாருக்குமே சந்தோஷம்தான் சொல்லலாம். ஆனால் முத்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை வச்சு உடனே இதை ஓப்பன் பண்ணுவாரா, இல்லை அப்படின்னா இவன் உண்மையிலே வேலைக்கு போகிறானா இல்லை பார்க்கில் தான் உட்கார்ந்துருக்கானா அப்படின்றத கண்டுபிடிக்கணும். இதுதான் ஒரு ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போனால் கண்டிப்பாக யாரும் நம்ப மாட்டாங்க. ஏண்டா ஒரு நாள் வந்து அவன் பார்க்கில் போயிருக்கலாம், இல்லை பார்க்கில் போய் உட்காந்துருக்கலாம், யாரையாவது கிளைண்ட்டை போய் பார்த்துருக்கலாம், நீ ஒரு நாள் ஃபோட்டோ பிடிச்சிட்டு வந்து இதுதான் உண்மை அப்படின்னு சொன்னால் நாங்கள் எப்படி நம்ப முடியும் அப்படின்னு கேட்பாங்க. அதனால முத்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா அவன் என்ன பண்ணுறான், எதற்காக பார்க்க போகிறான் அப்படின்றத கண்டுபிடிச்சி அதை வந்து ஒரு சரியான எவிடன்ஸோடு கொண்டு போய் நிச்சயமாக வீட்டில் போய் நிறுத்தினார்னு வச்சுக்கோங்களேன். ரோஹிணியாக இருக்கட்டும் மனோஜியாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரோட பார்த்தீங்கன்னா ஆட்டம் கிட்டத்தட்ட அடங்கிரும்னே சொல்லலாம். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரோஹிணியும் ஏதோ பெரிய இது மாதிரி அவங்களும் பார்த்தீங்கன்னா ப்ராடு தான். அதாவது மனோஜ் எப்படி ஒரு ப்ராடோ அதை விட ஒரு மடங்கு அதிகமான ப்ராட் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரோஹிணி. தனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்றத மறைச்சி, அது போக பார்த்தீங்கன்னா பார்லருக்கு விஜயா பேரை தான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி அதுவும் போய் சொல்கிறது எல்லாமே பொய். இவங்க வந்து எல்லாரும் இவ்வளோ பொய்யா இருந்துக்கிட்டு நம்ம மீனா பிடிச்சி பார்த்தீங்கன்னா நீ வந்து தப்பு பண்ணுற, நீ வந்து சரி கிடையாது அப்படின்னு சொல்கிறது தான் இங்கே நமக்கு ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம் சொல்லலாம். இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் மீனாவோட கடை வந்து டெவலப் ஆகிக்கிட்டே போகுது. இது வந்து விஜயாவுக்கு சுத்தமாக பிடிக்கல. இப்போ இவ கைக்கு வந்து காசு வர ஆரம்பிச்சிருச்சு. ஏற்கனவே மதிக்க மாட்டா, இப்போ வந்து மீனா கைக்கு வந்து காசு வேற வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக இவ நம்மளை மதிக்க மாட்டா. ஸோ அதனால எப்படியாவது இவளை அடுக்கி உடைக்கணும். அது போக பார்த்தீங்கன்னா அந்த கடையை காலி பண்ணணும் அப்படின்றது தான் விஜயாவோட ஆரம்பத்துலேருந்தே விஜயாவோட எண்ணம் அப்படி தான் இருக்குது. ஆனால் இதுக்கப்புறம் விஜயா நினைக்கிற விஷயம் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன் அப்படின்னா எல்லாத்தையும் தாண்டி முத்து சப்போர்ட் பண்ணுறாரு, அதுதான் அங்கே முக்கியமான விஷயம். முத்து இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணுறதுனால அவங்களால பெருசாக எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியாது. அதற்கு பதில் விஜயா ஏதாவது ஒரு கோலுமாலா ஏதாவது ஒரு வேலை பார்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது அது அவங்களுக்கு தான் ரிபீட்டாக ஒர்க் ஆகும். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு முத்து இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாரு? ஏன் அப்படின்னா இப்போ அவர்கிட்ட ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு எவிடன்ஸ் கிடச்சிருக்குது மனோஜை பற்றி. அதை வச்சு அவர் என்ன பண்ணுவார் அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.